வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் V P M M கல்வி நிறுவனங்கள்.
ஜம்முவில் பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்களை கைப்பற்றி பாதுகாப்பு படையினர் செயலிழக்க செய்தனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். மேலும் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நேற்று இரவு முதல் தொடர்ந்து பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அத்துமீறி தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்திய எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல சுமார் இருபத்தி ஆறு இடங்கள்ல இது போன்ற தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக ராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலை, இது போன்ற தாக்குதலில் கைப்பற்றப்பட்ட அந்த ஏவுகணைகள், அதே போன்ற ஆயுதமேந்திய ட்ரோன்கள், கண்காணிப்பு கேமரா ட்ரோன்கள் என பல்வேறு உதிரி பாகங்கள் இந்த மாநிலங்கள் முழுவதும் கண்டு கண்டு கண்டெடுக்கப்பட்டன. அதன் வகை அந்த வகையில ஆயுதம் ஏந்திய ட்ரோன் ஒன்று வெடித்து சிதறாமல் ஆபத்தான முறையில கண்டெடுக்கப்பட்டது. ஜம்மு பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ஜம்மு மாவட்டத்தில் இது கண்டெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு படையின் கீழ் இயங்கக்கூடிய வெடிகுண்டு தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இந்த ஆயுதமேந்திய ட்ரோன்களை செயலிழக்க செய்தனர். அதற்கான காட்சியில தான் நாம் தற்போது பார்த்தோம். இதே போன்று மாநில ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களின் எல்லையோர பகுதிகளில் பல்வேறு இடங்களில் ஏவுகணையினுடைய உதிரி பாகங்கள், அதே போன்று வெடித்து சிதறிய பாகங்கள் கை கண்டெடுக்கப்பட்டன. அதில் ஒன்று தற்பொழுது அந்த வெடிக்காமல் இருந்த சூழ்நிலையில அதை பத்திரமாக மீட்டு தற்பொழுது ஆளில்லாத இடத்தில் வைத்து தேசிய பாதுகாப்பு படையினுடைய வெடிகுண்டு தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அதை செயலிழக்க செய்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் V P M M கல்வி நிறுவனங்கள்.